பிரதமரின் மின்சார பேருந்து திட்டம் PM e-bus சேவை பாரதம் முழுக்க மக்கள் தொகை அடர்ந்த நகரங்களில் காற்று மாசின் பிடியிலிருந்து விடுபடவும், அடுத்த தலைமுறைக்கு கண்ணியமான பொது போக்குவரத்து அமையவும் பிரதமர் திரு மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு மகத்தான திட்டம் இது. 10,000 குளிர்சாதன வசதி கொண்ட மின்சார பேருந்துகள், பேருந்து கொள்முதலுக்கு நிதி, டிப்போ உள்கட்டமைப்புக்கு நிதி, 10 ஆண்டுகள் செயல்பாட்டுக்கான உத்தரவாதம் என அனைத்தையும் மத்திய அரசு வழங்குகிறது. அனைத்து மாநிலங்களும் பங்கேற்கிறது, தமிழ்நாட்டை தவிர. இவ்வளவு மத்திய அரசின் நிதியால் அமையவிருந்த திட்டத்தை பிரதமர் என்ற பெயருக்காக திமுக மறுத்துவிட்டது. மக்கள் நலன் சார்ந்த ஒரு தேசிய திட்டத்தில் பங்கேற்காமல் வெறும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் ஒரு மாநில அரசு இப்படி முட்டாள்தனமான முடிவு எடுக்கலாமா? மக்களின் வரிப்பணம் மக்களின் நன்மைக்காக வரும்பொழுது அதை தடுப்பது எந்த விதத்தில் நியாயம்? நமது பிரதமர் திரு மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு தெளிவாக உள்ளது. அதன் ஒரே இலக்கு தேச நலன். நம் பாரதத்தில் உள்ள அனைத்து மாநிலங்களும் வளர வேண்டும். ஆனால் திமுகவின் அரசியல் சண்டையால் தமிழக மக்களாகிய நாம் இன்று ஒரு மகத்தான திட்டத்தை இழந்திருக்கிறோம்.